இப்ப KKR Vs RCB யாரு வந்து அவங்க கணக்கை வெற்றியோட தொடங்க போறாங்க?
கட்டாயமா KKR தான், இல்ல எந்த ஒரு டவுட்டும் இல்ல. ஓப்பனிங் மேட்ச் டோட்டல் சீசன் எப்பவுமே ஆர்சிபி ஓரளவுக்கு நர்வஸா தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. KKR அப்படி கிடையாது. நான் எப்படி சொல்லுவேன்னா eighty percent chance K K R, twenty percent R C B. K K R நீங்க பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஒரு கோர் டீம் அமைஞ்சிட்டாங்க. ஆர்சிபிக்கு இன்னும் அந்த கோர் டீம்னு என்னன்னே தெரியல. இது வரைக்கும் இருக்கிற ஒரே ஒரு கோர் மெம்பர் தான் இருக்காங்க. இப்ப ஐயர் இல்லாதது அவங்களுக்கு ஒரு கேப்டன்சிக்கும் சரி, ரெண்டாவது ஒரு பேட்டிங் ப்ராவஸ்க்கும் சரி, அந்த அளவுக்கு கேகேஆருக்கு ஒரே ஒரு பாயிண்ட் நான் கம்மி பண்ணுவாங்க. இப்போ இந்த டீம்ல என்ன ஒரு குழப்பம் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ரொம்ப நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க. சோ அவங்களுக்கு எந்த இதுல கொடுப்பீங்க? போலரா நீங்க கன்சிடர் பண்ண போறீங்களா, இல்ல ஒரு பேட்ஸ்மேனா கன்சிடர் பண்ண போறீங்களா? ஆர்சிபியோட ஒரு பலம் பாத்தீங்கன்னா, பலமும் பலவீனமும் நீங்க பாத்தீங்கன்னா, பலம்னு சொல்லிட்டு நீங்க பார்க்கும்போது அவங்களோட பேட்டிங் தான். அந்த பேட்டிங்ல அவங்க எப்பவுமே ஒரு பவர் பேக் பேட்டிங் லைனப் எப்பவுமே வச்சிருப்பாங்க. இந்த வருஷமும் அதை வச்சிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபியோட பேட்டிங்கை பத்தி நான் என்னைக்குமே வரி பண்ண மாட்டேங்க. ஆண்ட்ரி ரசலும் சுனில் நாராயணும் வந்து ரொம்ப வருஷமா விளையாடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி தான் ஒரு கேள்வி இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே வந்து ஆல் the matches ஆடுவாங்களா இல்ல ஒரு சில மேட்சஸ் தான் ஆடுவாங்களாங்கிறது எனக்கு வந்து ஒரு ஃபீலிங் இருக்கு.
ரஜத் Patidar அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவருக்கு இதுதான் first time. Virat Kohli, Josh Hazlewood, Liam Livingstone இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் இருக்கும்போது அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுவார்?
இட் ஒரு கேம்பிள் ஆர்சிபி பொறுத்த வரைக்கும். இது வந்து ஒரு கஷ்டமான பரீட்சை தான் ரஜத் பட் Patidar, சரிங்களா? ஸோ இதை வந்து ஒரு சான்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்சிபி எடுத்திருக்காங்க. ஒரு புது டீமை ஜெல் பண்ணி கொண்டு வரணும்னா அது வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். IPL twenty twenty five ரொம்ப பரபரப்பா தொடங்க உள்ள நிலையில ஃபர்ஸ்ட் மேட்சே பார்த்தோம்னா KKR Vs RCBக்கு தான் ஃபர்ஸ்ட் பேட்டில் நடக்க போகுது. எங்கன்னு பார்த்தோம்னா கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்துல. ஸோ இந்த ரெண்டு டீமோட பாசிட்டிவ் என்ன, பிளேயிங் லெவன் என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலா நம்ம கிட்ட பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் விக்னேஷ் சார் நம்ம கூட அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அக்டோபர்லயே ஆப்ஷன்லாம் வந்தது, நிறைய பிளேயர்ஸை எடுத்தாங்க. சில எதிர்பார்த்த பிளேயர்ஸை சில டீம்ஸால பிக் பண்ண முடியல. அதோட இல்லாம அதுக்கப்புறம் நிறைய இன்ஜுரி கன்சர்ன் இருந்ததுனால நிறைய ரீப்ளேஸ்மெண்ட்டும் டீமுக்குள்ள ஷஃபிள்ஸ் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் மேட்சே பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் சாம்பியன் வெர்சஸ் ஆர்சிபிக்கு நடக்க போகுது. ஸோ இந்த பேட்டில நீங்க ஃபர்ஸ்ட் எப்படி பாக்குறீங்க?
இது முன்னாடி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த KKR Vs RCB ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயத்தை பதிவு பண்ண நான் வந்து விருப்பப்படுறேன். என்னது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்க, இப்ப நிறைய மேட்சஸ் நடக்குதுனால நீங்க சொன்னீங்க லாஸ்ட் இயர் வந்து எண்ட்ல வந்து இதோட ஆக்ஷன் நடந்ததுன்னு. நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப யார் எந்த டீம்ல இருக்காங்கன்னு சொல்லி எனக்கு தெரியல. எனக்கு Virat Kohli Bengaluru ல இருக்காருன்னு தெரியும். Varun Chakaravarthy அவர் மாதிரி இருக்கிறவரு ஆ கேகேஆர்ல இருக்காரு. Sunil Narine இல்லாட்டி ரசல் மாதிரி இருக்கிற பிளேயர்ஸ் எனக்கு தெரியும். ரஜத் Patidar தெரியும், ஏன்னா அவர் கொஞ்ச நாளாவே ஆடி இருக்காரு. ஆனா இது மெகா ஆக்ஷன் ஒரு காரணத்தினால நிறைய மக்களும் வெளியில போயிருக்காங்க. பிளேயர்ஸ் பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வெளியில போயிருக்காங்க. ஓ, Shreyas Iyer இப்போ கேகேஆர்ல இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? சோ எதுக்காக நான் இதை பதிவு பண்றேன்னா, நம்ம வந்து இந்த பிளேயர்ஸ் லிஸ்ட்டை வந்து ரிஃப்ரெஷ் பண்றதுக்கான ஒரு முக்கியத்துவம் இருக்கு. நம்ம ஏன்னா அனாலிசிஸ் போறதுக்கு முன்னாடி இந்த டீம்ல யார் இருக்காங்க, ஏன்னா நமக்கு பிளேயர்ஸ் தெரிஞ்ச உடனே நம்மளோட அனாலிசிஸும் கொஞ்சம் ஈஸி ஆயிடும். கரெக்டுங்களா? ஸோ அதனால வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அந்த பிளேயர் லிஸ்ட்ல இருந்து கொஞ்சம் போவோம், அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து நம்ம அனாலிசிஸ் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் கேகேஆரோட ஸ்குவாடை படிச்சிடறேன். Rahane கேப்டன் இப்போ, Rinku Singh இருக்காரு, Quinton de Kock, Rahmanullah Gurbaz, Raghuvanshi, Venkatesh Iyer, Ramandeep Singh, Andre Russell, Harshit Rana, Sunil Narine, Varun Chakaravarthy, Anrich Nortje, Vaibhav Arora, Mayank Markande, Rovman Powell, Manish Pandey, Spencer Johnson, Sisodia, Anukul Roy, Moeen Ali. இது வந்து கேகேஆரோட ஸ்குவாட் சார்.
கரெக்ட்.
அடுத்து
இந்த ஸ்குவாட்ல நீங்க பாத்தீங்கன்னா, ஸோ மேபி நம்ம KKR பத்தி நான் வந்து ஒரு விஷயம் பதிவு பண்ண விருப்பப்படுறேன். நம்பர் ஒன் நீங்க பாத்தீங்கன்னா நியூ கேப்டன் அஜிங்கியா Rahane. சரிங்களா? ஆஹ் எல்லாருக்குமே இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு டவுட் இருந்ததுன்னா, ஒரு வின்னிங் கேப்டன், அதாவது வந்து உங்களுக்கு Shreyas Iyer வின் பண்ணி கொடுத்திருக்காரு, எப்படிங்க அவரை ரீட்டைன் பண்ணல அப்படின்னு சொல்லி ஆப்ஷன்லேயே பேசப்பட்டது. அதை தாண்டி நம்ம பார்ப்போம். இப்போ Shreyas Iyer பாத்தீங்கன்னா டொமஸ்டிக் ஃபார்ம் சரி, எனக்கு அந்த அளவு அவர் டொமஸ்டிக் ஆடிட்டு போனாரு. பட் மெயினா நான் சொல்ற ஒரு ஃபார்ம் பாத்தீங்கன்னாக்க சாம்பியன்ஸ் ட்ராஃபில சூப்பரா விளையாடினாரு, ஒன் டே டோர்னமெண்ட்லயும் சரி, அதுக்கப்புறம் இங்கிலாண்டோட சீரீஸ்லயும் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணாரு. ஸோ Shreyas Iyer வந்து அந்த ஒரு மேட்ச் ஃபிட்னஸ் வந்ததுனால அந்த ஒரு two down or one down ரோலுக்கு வந்து சூப்பர்பா ஃபிட் ஆறாரு. அதே மாதிரி Rahane இருக்க போறாரான்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா ஒரு கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கும். பட் Rahane வந்து ஒரு பிட்ஸ் அண்ட் பீசஸ் ஆஃப் ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து மும்பைக்கு விளையாடி கொடுத்திருக்காரு. ரொம்ப கன்சிஸ்டன்ட் நான் சொல்ல மாட்டேன். ஆனா அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. சரிங்களா? ஒரு பிளேயர் இதை வந்து நீங்க கம்பேர் பண்ணும்போது பிட்வீன் Shreyas Iyer அண்ட் Rahane நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா நான் ஐயருக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுப்பேன். இப்ப ஐயர் இல்லாதது அவங்களுக்கு ஒரு கேப்டன்சிக்கும் சரி, ரெண்டாவது ஒரு பேட்டிங் ப்ராவஸ்க்கும் சரி, அந்த அளவுக்கு கேகேஆருக்கு ஒரே ஒரு பாயிண்ட் நான் கம்மி பண்ணுவாங்க. இதை கம்பேர் பண்ண முடியாது ரஹானேவும் Shreyas ஐயரையும்.
சரி சரி.
இதுதான் வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லுவேன். ஏன் இதை நான் சொல்றேன்னா, நீங்க வந்து இந்த இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அது நீங்க பார்க்கும்போது அதுதான் ஒரு ஸ்லைட் வீக் பாயிண்டா நான் பாக்குறேன், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதது. இப்போ நீங்க Rahane விட்டுட்டீங்கன்னா வேற யார் இருக்காங்கன்னா Venkatesh Iyer. சரிங்களா? அவரோட பேட்டிங்
Venkatesh Iyer, ரமன்தீப் Ramandeep Singh இருக்காரு.
ஆமா. அப்புறம் வந்து Rinku Singh இருக்காரு. Rinku வும் வந்து கொஞ்சம் கீழ தான் வந்து விளையாடுறாரு. சரிங்களா? ஒரு பினிஷர் ரோல்ல வந்து இருக்காரு. சரிங்களா? இது தவிர பாக்கி நீங்க வந்து இருக்கிற பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா, நெறைய இந்த ஆல்ரவுண்டர் கேட்டகரியில இருக்காங்க. சரிங்களா? ஆ இந்த ஆல்ரவுண்டர் அதுவும் ஃபாரினர்ஸ். நீங்க Sunil Narine, Andre Russell, ஆம், நீங்க வந்து இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஒரு ஆல்ரவுண்ட் கேட்டகரியில நீங்க வந்து சொல்லலாம். ராவ்மன் பாவல், மொயின் அலி, இவங்க நாலு பேருமே வந்து ஒரு ஆல்ரவுண்ட் கேட்டகரியில உள்ள வராங்க அவங்க. சோ அதனால இப்போ இவங்களும் எப்படி வந்துட்டாங்க, அதாவது வந்து இந்த சிஎஸ்கேயோட ஸ்ட்ராட்டஜி, வின் பண்ற ஸ்ட்ராட்டஜி பாத்தீங்கன்னா இந்த ஆல்ரவுண்டர்ஸை வச்சு ஒரு சூப்பர்பா ஒரு பவர் பேக் பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து KKR அந்த அந்த காம்பினேஷனை கரெக்டா கொண்டு வந்துட்டாங்க. ஆனா எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் என்னன்னா, ஆண்ட்ரி ரசலும் சுனில் நாராயணும் வந்து ரொம்ப வருஷமா விளையாடிட்டு இருக்காங்க. They've not got any younger, இன்னும் வயசு அதிகமா தான் ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி தான் ஒரு கேள்வி இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி ரொம்ப சப்டியூடா தான் இருக்கும். ரசலுக்கும் சரி, சுனில் நாராயணுக்கும் இருக்கிறதா சரி. ஸோ அதனால அவங்க எவ்வளவு மேட்சஸ் ஆட போறாங்க? என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே வந்து ஆல் the matches ஆடுவாங்களா, இல்ல ஒரு சில மேட்சஸ் தான் ஆடுவாங்களாங்கிறது எனக்கு வந்து ஒரு ஃபீலிங் இருக்கு. அதாவது வந்து சில மேட்சஸ் ஆடாம இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு நான் வந்து KKR அவரோட இந்த ஆல்ரவுண்டர்ஸை பத்தி நான் நினைக்கிறேன். போலிங் பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட ஆள் இருக்காங்க. சரிங்களா? விக்கெட் கீப்பர்ஸே ரெண்டு ஃபாரின் விக்கெட் கீப்பர்ஸ், ராமன்லா குர்பாஸும் குவிண்டன் டிகாக்கும். ஸோ அதனால வந்து அவங்க ரெண்டு பேருமே அந்த ஓப்பனிங் ஸ்லாட் இருப்பாங்க. குவிண்டன் டிகாக் வந்து ஒரு நேச்சுரல் சாய்ஸ். ராமன் ராமனுல்லா குர்பாஸ் வந்து ஏதாவது இன்ஜுரி காரணமாக ஏதாவது இருந்தாலும் ஒரு உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் போலிங் வந்து அவங்க பேஸ்லாம் கவர் பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து டிபெண்டன்சி பார்த்தீங்கன்னா இந்தியன் பவுலர்ஸோட இல்லாம ஃபாரின் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கான ஆஸ்பெக்டும் இருக்கு. ஏன்னா Spencer Johnson, Anrich Nortje, Umran Malik injured ஆயிருக்காரு. ஸோ மெயின் திங் வந்து உம்ரான், ஆமா, சேத்தன் சேத்தன் சக்காரியா இருக்காரு.
சேத்தன் சக்காரியா.
ஸோ பரவாயில்ல. பட் சேத்தன் சக்காரியா வந்து உங்களுக்கு ஒரு என்னதான் ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸ் லாஸ்ட் இயர் கொடுத்தாலும் அவரோட ரிலையபிலிட்டி இன்னும் வந்து நிறைய பேர் கொஸ்டின் மார்க்கா தான் பாக்குறாங்க. ஸோ அதனால நான்
ஆ, ஆ, சேத்தன் சேத்தன் சர்க்காரியா ஆர்ஆர்ல கூட அந்த ஒரு மேட்சை வின் பண்ண முடியாத மேட்சை லாஸ்ட் ஓவர்ல வந்து வின் பண்ணி கொடுத்து அங்க அவரோட பேர் பெருசா தெரியப்பட்டது.
ம். ம்.
பட் ஆனா நீங்க சொல்ற மாதிரி அதுக்கப்புறம் கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது அவர்கிட்ட கொஞ்சம் குறைவா தான் இருந்தது.
ஸோ அதனால வந்து ஒரு ஒரு விஷயம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இவங்க ஃபாரினர்ஸ் வச்சு தான் வந்து இந்த டீம் பில்ட் பண்ணியிருக்காங்க இந்த வருஷம். சரிங்களா? இந்தியன் பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா ஒரு லைபிலிட்டி ஒரு ஆஸ்பெக்ட் கொஞ்சம் வருஷமா அடிச்சிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதனாலதான் அந்த ஆல்ரவுண்டர் ஆல்ரவுண்டர் ஸ்வாட் ஸ்லாட்லயும் இருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு Venkatesh Iyer. இப்போ இந்த டீம்ல என்ன ஒரு குழப்பம் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க. சரிங்களா? சோ அவங்களை எந்த இதுல கொடுப்பீங்க? போலரா நீங்க கன்சிடர் பண்ண போறீங்களா, இல்ல ஒரு பேட்ஸ்மேனா கன்சிடர் பண்ண போறீங்களா, இல்லாட்டி வந்து ஒரு ஒரு ரெண்டு ஓவர் பவுலிங் போட்டுட்டு பேட்டிங் வந்து அடிச்சு குடுத்துட்டு போனோம். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நிறைய டீம் டைனாமிக்ஸ்லயே வந்து ஒரு பிரச்சனை இருக்கு. நீங்க பாருங்க, ஒரு ரோவ்மன் பவலா எடுங்க, நீங்க ஒரு Sunil Narine ஆ எடுங்க, ஆண்ட்ரி ரசலா எடுங்க, சரிங்களா? இவங்க எல்லாருமே, இல்ல Venkatesh Iyer ஆ எடுங்க, இவங்க எல்லாருமே அந்த ஒரு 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 சிச்சுவேஷன்ல தான் உட்கார்ந்துருக்காங்க.
அப்படியே ஆர்சிபி ஸ்குவாடையும் படிச்சிடுறேன். அதோட பிளஸ் அண்ட் மைனஸ் என்னங்கிறதையும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் கரெக்டா இருக்கும்.
ம்.
Rajat Patidar captain, Virat Kohli, Yash Dayal, Josh Hazlewood, Phil Salt, Jitesh Sharma, Liam Livingstone, Rashid Dar, Suyash Sharma, Krunal Pandya, Bhuvneshwar Kumar, Swapnil Singh, Tim David, Romario Shepherd, Nuwan Thushara, Manoj Bhandage, Jacob Bethell, Devdutt Padikkal, Lungi Ngidi, Abhinandan Singh, Mohit Rathee.
ம்.
அதாவது இந்த ஸ்குவாட்ல படிக்கும் போது நிறைய தெரியாத முகங்கள் இருக்காங்க, நிறைய நியூ பேசஸ் நிறைய நம்மளால பார்க்க முடியுது.
ம்.
இந்த ஸ்குவாட எப்படி இருக்குன்னு பாக்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
ஆர்சிபியோட ஒரு பலம் பார்த்தீங்கன்னா, பலமும் பலவீனமும் நீங்க பார்த்தீங்கன்னா, பலம்னு சொல்லிட்டு நீங்க பார்க்கும்போது அவங்களோட பேட்டிங் தான். சரிங்களா? அந்த பேட்டிங்ல அவங்க எப்பவுமே ஒரு பவர் பேக் பேட்டிங் லைனப் எப்பவுமே வச்சிருப்பாங்க. இந்த வருஷமும் அதை வச்சிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க பாருங்க, ஒரு Virat Kohli, ரஜத் பட்- Patidar கேப்டனா இருக்காரு. ஸோ அதனால அவரோட ரிலையன்ஸும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் உள்ள வந்தது பார்த்துன்னு பார்த்தீங்கன்னாக்க லியாம் லிவிங்ஸ்டன், ஒரு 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 அடிக்கக்கூடிய பிளேயர், டிம் டேவிட், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு Krunal Pandya ஒரு ஆல்ரவுண்டர் கேட்டகரியில உள்ள வராரு, சரிங்களா? ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா திருப்பியும் ஃபில் சால்ட் நீங்க சொன்ன மாதிரி. ஸோ இவங்க எல்லாருமே வந்து ஒரு ஒரு பவர் பேக் பேட்டிங் லைனப்பை தான் உள்ள கொண்டு வராங்க, சரிங்களா? இதுல வந்து இந்த மிடில் ஆர்டர்ல யார் விளையாடி கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி ஒண்ணு பார்க்கும்போது ஜிதேஷ் சர்மா என்ன எனக்கு வந்து ரொம்ப நல்ல பிளேயரு. எப்பவுமே நான் அவரை வந்து நான் எப்படியோ ஒரு ஹை ரிகார்ட்ல வச்சிருக்கேன். அவர் வந்து கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணி கொடுத்தாருன்னா, ஒரு சாலிடிட்டியை வந்து மிடில் ஆர்டர் கொடுத்தாருன்னா இந்த டீம் நல்லா இருக்கும். இன்னொரு ஒரு பிளேயர், முக்கியமான பிளேயர், அவரோட ஹோம் டீமுக்கு விளையாட போறது யாருன்னு பாத்தீங்கன்னா தேவ்தத் படிக்கல். இங்கதான் ஸ்டார்ட் பண்ணாரு, வேற எங்கெல்லாமோ போனாரு, ஆர்ஆர் போனாரு, அந்த அளவு பெர்ஃபார்ம் பண்ணல. இப்ப திருப்பியும் வந்து ஆர்சிபி எடுத்திருக்காங்க. நான் தேவ்தத் படிக்கலோட ஒரு பேட்டிங்கும் வந்து நான் ஒரு ஹியூஜ் ஃபேன் நான் சொல்லுவேன். ப்ராப்ளம் என்னன்னா ரொம்ப இன்கன்சிஸ்டன்டா இருந்திருக்காரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபியோட பேட்டிங்கை பத்தி நான் என்னைக்குமே வரி பண்ண மாட்டேங்க ஈஸ்வர், சரிங்களா? இப்போ போலிங் நம்ம எடுத்துப்போம். இந்த வருஷம் அவங்க போலிங்ல ஒரு சில சேஞ்சஸ் வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. Thanks to யாரெல்லாம் வந்து ஸ்கவுட்டிங் மேனேஜர் மாலோலன் எல்லாருமே வந்து ஒரு அளவுக்கு வந்து நல்லா எடுத்துட்டு போயிருக்காங்க. ஏன்னா ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தான் நிறைய நிறைய டைம் விட்டுருக்காங்க. ஸோ இப்போ நீங்க போலிங் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு ஸ்பின் கேட்டகரியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு கு- Krunal Pandya ஒன்று இருக்காரு. அவர் நச்சு நச்சுன்னு ஒரு நாலு ஓவர் போட்டு முக்கியமான இடத்துல ரன்ஸை ஸ்டாப் பண்ணக்கூடிய ஒரு போலரா தான் நான் Krunal Pandya வை பார்ப்பேன். விக்கெட் டேக்கிங் போலரா ஒரு சுயாஷ் சர்மா இருக்காரு. அவருக்கு அன்பார்ச்சுனேட்டா வந்து கேகேஆர்ல அந்த அளவுக்கு சான்ஸ் கிடைக்கல. ஏன்னா Varun Chakaravarthy அங்க இருந்ததுனால, Sunil Narine அங்க இருந்ததுனால, சுயாஷ் சர்மாக்கு வந்து ஒன்லி டர்னிங் ட்ராக்ஸ் தான் வந்து அவர் ஆட வச்சிருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் சுயாஷ் சர்மா நிறைய ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஈஸ்வர்.
கரெக்ட்.
ஆஹ் அதே மாதிரி நீங்க வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் கேட்டகரி, ஸோ இவங்க தான் மெயினா வந்து ஒரு ரெண்டு ஸ்பின்னர்ஸா இருப்பாங்க. அப்புறம் உங்களுக்கு லியாம் லிவிங்ஸ்டன் வந்து ஒரு ரெண்டு மூணு ஓவர் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுலயே உங்களுக்கு ஒரு மூணு ஸ்பின்னர்ஸ் வந்து உள்ள வந்துட்டாங்க, கரெக்டுங்களா? ஃபாஸ்ட் பவுலிங் கேட்டகரியில நீங்க பாத்தீங்கன்னா Bhuvneshwar Kumar going to lead the attack, அதுல எந்த டவுட்டும் இல்லை. ஜாஷ் ஹேசல்வுட் வந்து ஒரு நல்ல பவுலர் நான் சொல்லுவேன். அப்புறம் வந்து உங்களுக்கு ரொமாரியோ ஷெப்பர்ட் இருக்காரு, லுங்கி எங்கிடி இருக்காரு. அப்புறம் Yash Dayal, Yash Dayal ரொம்ப நல்ல பவுலர், சரிங்களா?
எஸ்.
அவரை வந்து நல்லா ஒரு எடுத்துட்டு எடுத்துட்டு போனாங்கன்னா விக்கெட்ஸும் எடுத்திருக்காரு. அந்த ஒரு தேர்ட்டி ரன்ஸை விட்டுருங்க பாவம் குஜராத்துக்கு ஆடிட்டு இருக்கும்போது. ஏன்னா யாஷ் தயால்னு சொல்லும் போதே அந்த குஜராத்ல அவர் வந்து போட்டதுக்கும் Rinku Singh வந்து கேகேஆர்ல இருந்த அந்த மேட்ச்ல முப்பது ரன் அடிக்கிறது தான் நிறைய பேர் வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. Yash Dayal வந்து இன்னும் much better bowler after that அந்த ஒரு தேர்ட்டி ரன்ஸ் கொடுத்த அப்புறம். ஸோ அதனால இவங்க தான் வந்து நான் மெயினா பார்ப்பேன். ஸோ இந்தியன் பவுலர்ஸ் வந்து உங்களுக்கு ஷுவர் ஷாட் வந்து ரெண்டு பவுலர்ஸ், யாஷ் தயாலும் புவனேஸ்வர் குமாரும். அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ஃபாரின் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்ல ஹேசல்வுட் ஷுவர், ஷெப்பர்டை உள்ள ஆட போறா வைக்க போறாங்களா இல்ல எங்கிடி ஆட வைக்க போறாங்களான்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரொமாரியோ ஷெப்பர்ட் ஆட வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவரோட பேட்டிங்கும் காரணமாக. ஸோ இப்படிதான் எடுத்துட்டு போக ஒரு டீம் கம்போசிஷன் இருக்கு. ஸ்பின் பவுலிங் டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் நான் வந்து ரெண்டு பேரை சொன்னேன். ஒரு மூணாவது ஒரு போலர் நான் யாரை நான் பார்ப்பேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்வப்னில் சிங். அவரும் வந்து ஒரு left arm spinner. So Swapnil வந்து அவங்கள ஆட வைக்க போறாரா, இல்லாட்டி வந்து Krunal Pandya, சுயாஷ் சர்மா, லியாம் லிவிங்ஸ்டன் வந்து ஒரு ஃபியூ ஓவர்ஸ் இருக்கு, இதை வச்சு நான் வந்து எடுத்துட்டு போறேன்னு கூடி நினைக்கலாம்.
ஏன்னா ஸ்வப்னில் சிங்க நீங்க பத்- நீங்க ஸ்வப்னில் சிங்கை பத்தி பேசுனதுனால லாஸ்ட் சீசன்ல பாத்தீங்கன்னா ஸ்வப்னில் சிங் வந்ததுக்கு அப்புறமா கண்டினியூஸா seven to eight matches win பண்ணாங்க.
கரெக்ட் கரெக்ட் அதான் நான் சொல்றேன்.
அத அத கண்டிப்பா அந்த விஷயத்த பார்ப்பாங்க.
அது ஆமா, அந்த விஷயத்த பார்ப்பாங்க. ஆனா அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ஸ்வப்னில் சிங்னு ஒரு போலர் தான் வந்து மாத்தி கொடுத்தாரு. ஏன்னா அந்த இடத்துல வந்து ஒரு லீடிங் போலிங் அட்டாக்ல யாரும் இல்லாம இருந்தாங்க. பட் இந்த வருஷம் அதனாலதான் அந்த ஒரு கேப்பை ஃபில் பண்றதுக்கு உங்களுக்கு குணால் பாண்டியாவும் சுயாஷ் சர்மாவையும் உள்ள கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்ப திருப்பி ஸ்வப்னில் சின்ன சிங்கை கொண்டு வர போறாங்களா அப்படின்னு சொல்லி அவருக்கு ஸ்பேஸ் இருக்கான்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஃபியூ மேட்சஸ் கேட்டீங்கன்னா என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை, சரிங்களா? So maybe first few matches ஆட மாட்டாரு. ஆஃப்டர் that கொஞ்சம் கண்டிஷன்ஸ் எல்லாமே ஸ்லோ ஆகும்போது, ஏன்னா எப்பவுமே பாருங்க IPL பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல எப்பவுமே ஹை ஸ்கோரிங் கேம்ஸ் இருக்கும். ஏன்னா விக்கெட் எல்லாம் புதுசு, சரிங்களா? அதுக்கப்புறம் வேர் அண்ட் டேர் ஆகும்போது, பழுதுபடும் போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், ஸ்பின்னுக்கான சான்சஸ் இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பின்னரை போட்டு விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ ஸ்வப்னில் சிங் உள்ள வரதுக்கான சான்சஸ் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப KKR Vs RCB யாரு வந்து அவங்க கணக்கை வெற்றியோட தொடங்க போறாங்க?
கட்டாயமா KKR தான். இல்ல எந்த ஒரு டவுட்டும் இல்ல. ஏன்னா KKR நீங்க பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஒரு கோர் டீம் அமைஞ்சிட்டாங்க. கரெக்டுங்களா? ஆர்சிபிக்கு இன்னும் அந்த கோர் டீம்னு என்னன்னே தெரியல. இது வரைக்கும் இருக்கிற ஒரே ஒரு கோர் மெம்பர் தான் இருக்காங்க தவிர அது வந்து Virat Kohli மட்டும்தான். இதை நீங்க அங்க ஒரு கோர் டீம்னு நீங்க எடுத்து பார்க்கும்போது ஒரு Rinku சிங்கா இருக்கட்டும், ஒரு Andre Russell ஆ இருக்கட்டும், ஒரு Varun Chakaravarthy யா இருக்கட்டும், Sunil Narine ஆ இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு கோர் டீம் இருக்காங்க. ஸோ அதனால அவங்க மூலமா என்ன பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும். ரெண்டாவது விஷயம், ஈடன் கார்டன்ஸ் கொல்கத்தால விளையாடுறாங்க. சரிங்களா? ஈடன் கார்டன்ஸ் கொல்கத்தா உங்களுக்கு எப்பவுமே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்க, ஆஹ் ஃப்ரெஷ் விக்கெட்னா கொஞ்சம் போலர்ஸ்க்கு சாதகமா இருக்கும், கொஞ்சம் பால் ஸ்விங் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது அவங்களோட ஸ்கொயர் பவுண்டரிஸ் வந்து கொஞ்சம் பெருசு, ஸ்ட்ரெயிட் பவுண்டரிஸ் வந்து கொஞ்சம் சின்னது. ஸோ சைட்ல கிளியர் பண்றது ரொம்ப கஷ்டம். ஸ்ட்ரெயிட் ஆடினாங்கன்னா சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த ஒரு டைமென்ஷனும் பார்த்து பண்ணும்போது நான் எப்படி சொல்லுவேன்னா, ஸ்பின்னர்ஸுக்கு வந்து ஸ்ட்ரெயிட் ஆடாம சைட்ல ஆடினாங்கன்னா ஷோரா விக்கெட் இருக்கு. நீங்க ஆர்சிபில விளையாடினீங்கன்னாக்கா நான் வந்து ஆர்சிபிக்கு அட்வான்டேஜ்னு சொல்லுவேன். இது KKRல விளையாடுறதுனால ஓப்பனிங் மேட்ச் டோட்டல் சீசன் எப்பவுமே ஆர்சிபி ஓரளவுக்கு நர்வஸா தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. KKR அப்படி கிடையாது. ஒரு வின்னிங் டீமா இருக்கிறதுனால அவங்களுக்கு நான் எப்படி சொல்லுவேன்னா eighty percent chance K K R, twenty percent R C B.
இப்போ ரெண்டு டீமா பார்த்தா ரெண்டு டீமோட கேப்டனுமே புதுசு. ரஜத் Patidar எடுத்துக்கிட்டாலும் சரி, Rahane எடுத்துக்கிட்டாலும் ரெண்டு பேருக்குமே வந்து கேப்டன்சி அப்படிங்கிறது வந்து இந்த வருஷம் கொடுக்கப்பட்டிருக்கு. ரஜத் Patidar இப்பதான் கேப்டன்சி ஃபர்ஸ்ட் டைமா பண்ண போறாரு. Rahane நிறைய கேப்டன்சி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளேயரா விளையாடிட்டு எகைன் திருப்பி கேப்டன்சி பண்ண போறாரு. ஆஹ் இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு செட் ஆக போகுது சார்? டீமை மேனேஜ் பண்றதாகட்டும், அவங்களுக்குள்ள எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் Rahane க்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, ஆல்ரெடி கேப்டன்சி பண்ணியிருக்காரு. இப்ப ரஜத் Patidar அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவருக்கு இதுதான் first time. Virat Kohli, ஆஹ் Josh Hazlewood, Liam Livingstone இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் இருக்கும்போது அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுவார்?
இது வந்து ஒரு கஷ்டமான பரீட்சை தான் ரஜத் பட் Patidar, சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு சான்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்சிபி எடுத்திருக்காங்க. ஏன்னா வந்து Virat Kohli வந்து ஸ்லோவா கேப்டன்சி விட்டு வெளியில வந்துட்டாரு, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு புது டீமை ஜெல் பண்ணி கொண்டு வரணும்னா அது வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். எனக்கு என்ன ஒரே ஒரு டவுட் இருக்கு அப்படின்னா, அவர் மேல நிறைய ப்ரெஷர் இருக்கு ரஜத் Patidar மேல. அவரோட ஃபார்ம் கம்மியாக கூடாது. யூஸ்வலா எப்படி பாத்தீங்கன்னாக்க, இந்த மாதிரி ஒரு கேப்டனா பொறுப்பு எடுக்கும் போது சில கேப்டன்ஸ் வந்து சூப்பரா விளையாடுவாங்க. அதுக்கு நான் வந்து உதாரணம் சொல்லுவேன். தோனியோட கேமுமே நிறைய சேஞ்ச் ஆச்சு. ரெஸ்பான்சிபிளா விளையாட ஆரம்பிச்சாரு கேப்டன்சி கொடுத்த அப்புறம். ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நீங்க டூ தௌசண்ட் ஃபைவ் சிக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அவர் ஆடும்போது டுமு டுமு டுமுன்னு அடிப்பாரு. ஆனா கேப்டன் ஆன அப்புறம் நான் இருந்து முடிச்சு கொடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தாரு. அப்படி ஒரு ஆடக்கூடிய ஒரு பிளேயர். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா நான் மிஸ்பா உல்லாக்க நான் சொல்லுவேன், இதனால ஒரு பாகிஸ்தான் பிளேயரை சொல்றோன்னு, ஆனாலுமே ரொம்ப லேட்டா கேப்டன்சி கொடுத்தாலும் அதுக்கேற்ற மாதிரி ஆடினாரு. டேரன் சாமி நல்லா சேஞ்ச் பண்ணாரு வெஸ்ட் இண்டீஸ்க்கு. ஸோ சம்டைம்ஸ் இந்த மாதிரி நியூ கேப்டன் அவங்கள வந்து ஒரு கேப்டனா போடும்போது அவங்களோட அவங்களோட ரோலையும் உயர்த்திப்பாங்க, அதாவது கான்ட்ரிபியூஷனை. அதே மாதிரி டீமுக்கும் நல்லா விளையாடி கொடுப்பாங்க. அது ரஜத் Patidar பண்ண போறாராங்கிறது நம்ம இப்போ சொல்ல முடியாது, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா it is ஒரு கேம்பிள் ஆர்சிபி பொறுத்த வரைக்கும். வேற யாரை போடுறது அப்படின்னு சொல்லி தெரியல. மேபி லியம் லிவிங்ஸ்டனை போட்டிருக்கலாம், சரிங்களா? அது அவங்க பண்ணல. ஒரு ஃபாரினர் வேண்டாம், ஒரு இந்தியன் இருந்தா தான் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஸோ அதனால இவங்க இந்த இதுல வச்சு போறாங்க. Rahane பார்த்தீங்கன்னாக்கா அவர் செட்டில்டு, நிறைய ஆர்ஆருக்கு நிறைய பண்ணியிருக்காரு, அவருக்கு எல்லாரும் தெரியும். டொமஸ்டிக்லயும் மும்பைக்கு கேப்டன் பண்றாரு. ஸோ இந்த ரெண்டு ஈக்குவேஷன்லையும் பார்த்தீங்கன்னாக்கா சான்சஸ் பிரைட்டர் ஃபார் Rahane. அவர் வந்து இன்னும் கொஞ்சம் காம் அண்ட் கம்போஸ்டா இருப்பாரு, அவரோட நேச்சர் அப்படி. அதனால அவங்க டீமும் நல்லா பெர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு நான் சொல்லுவேன். ஆனா இதெல்லாம் பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்ப நம்ம பேப்பர் இருக்கிறத வச்சு நம்ம பேசுறோம். மேபி ஒரு சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ் ஈவன் Patidar கொடுக்கலாம். ஆனா இன்னைக்கு நம்ம பேசும்போது நான் ரஹானேக்கு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே சார், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. ஓப்பனிங் செரிமனில ஓப்பனிங் மேட்சை வந்து KKR வின் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க ஒரு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கீங்க. என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு பால்ல மேட்ச் மாறின சில கிரிக்கெட் மேட்சஸ்லாம் நிறைய பார்த்துருக்கும். அந்த மாதிரி ஏதாவது சேஞ்சஸ் நடக்குமா? ரஜத் Patidar அவரோட கேப்டன்சி எந்த அளவுக்கு ப்ரூவ் பண்ண போறாரு அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.